Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி விஜய் டிவியோட டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். டாப் 5 அப்படிங்கிறனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். அஞ்சாவது இடத்துல எந்த சீரியல் இடம்பெற்று இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 5.73 ரேட்டிங்கோட வந்து ஆஹா கல்யாணம் அஞ்சாவது இடத்துலையும், சின்ன மருமகள் 5.77 ரேட்டிங்கோட வந்து நாலாவது இடத்துலையும், pandian stores 2 6.79 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், baakiyalakshmi 7.43 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலையும், siragadikaasai 8.86 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்து பிடிச்சிருக்குது. ஸோ இதுதான் வந்து விஜய் டிவியோட டிஆர்பி படி லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் 5 லிஸ்ட். இதில் உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் எனக்கு டாப் 10 போடுங்கப்பா, டாப் 10ல என்னென்ன சீரியல்ஸ் இருக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க, பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து ஜி தமிழோட டிஆர்பி படி டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிற லிஸ்ட் பார்த்தோம். இப்போ விஜய் டிவியோட பார்த்துட்டோம் அப்படின்னு இருக்க, சன் டிவியோடது அடுத்து வந்துகிட்டே இருக்குது, தமிழ் டிவி சீரியலோட டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு இருக்க. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.